இந்த நீதிமன்றம் பல விசித்திரம் நிறைந்த வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு கலைஞர் அவர்கள் பராசக்தி படத்துல வசனம் எழுதின மாதிரி நீதிமன்றம் மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட், முக்கியமா சிபிஐ கூட பல பயங்கரமான ரொம்ப விசித்திரமான வழக்குகளை எல்லாம் விசாரிச்சு தீர்த்து வச்சிருக்காங்க. சில வழக்குகள் வந்து சினிமாவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு நிறைய ட்விஸ்டுகள் நிறைஞ்சதாகவும் ரொம்ப எதிர்பார்க்காத திருப்பங்கள் நிறைஞ்சதாகவும் இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சிபிஐ டீல் பண்ண ரொம்ப முக்கியமான ரொம்ப பிரபலமான ஒரு வழக்கை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். 2011ஆம் வருடம் செப்டம்பர் மாசம் Rajasthan மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜோத்பூர் அப்படிங்கிற மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த அமர்சந்த் அப்படிங்கிறவர் தன்னுடைய மனைவியை, அதாவது பன்வாரி தேவி அப்படிங்கிற அந்த பெண்மணியை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாரு. இந்த பன்வாரி தேவி யாருன்னு பார்த்தா அவங்க வந்து அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மருத்துவமனையில ஒரு நர்ஸாக பணிபுரிஞ்சிட்டு வந்துகிட்டு இருந்தவங்க. இது ஒரு சாதாரண ஒரு உமன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டாக ஆரம்பிச்ச இந்த விஷயம் கொஞ்ச நாள்ல வந்து என்ன ஒரு தகவலாக வெளியே வருது அப்படின்னா, இந்த பன்வாரி தேவி காணாம போனதுல அன்னைக்கு ஆளும் கட்சியை சேர்ந்த அமைச்சர் mahipalmardena அப்படிங்கிற ஒரு அமைச்சருக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பன்வாரி தேவிக்கும் இந்த மஹிபால் மடேர்னாங்கிற அமைச்சருக்கும் தொடர்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அந்தரங்க சிடி ஒன்று, வீடியோ அடங்கிய ஒரு சிடியும் இருக்கிறதாக தகவல்கள் பரவ ஆரம்பிக்குது. மீடியாவில் இந்த மாதிரியான தகவல்கள் வந்து ஒண்ணு எதிர்கட்சிகளுடைய பிரஷரும் பயங்கரமா இருக்கு. மீடியாவிலையும் இந்த விஷயம் பயங்கரமா பரவுதுங்கிறனால ரொம்ப பிரஷரான அந்த கவர்மெண்ட், பிரஷராக உள்ளான அந்த கவர்மெண்ட் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்துறாங்க. சிபிஐ தங்களுடைய விசாரணையை தொடங்கி அதை செஞ்சதுல அவங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் என்ன அப்படின்னா, அந்த அமைச்சருக்கும் அந்த பெண்மணிக்கும் தொடர்பு இருந்தது உண்மைதான், அதுக்கான வீடியோவும் சிடி இருக்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனா அந்த சிடிக்காக இவங்க பேரம் பேசி அந்த பெண்மணி பணத்தை வாங்குறதுக்காக பேரம் பேசி மிரட்டி இருக்காங்க. அந்த பணத்தை கொடுக்கறதாக இந்த அமைச்சரும் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கான ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டையும் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது இந்த சிபிஐ விசாரணையில தெரிய வருது. இப்ப பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் எதுக்காக அந்த பெண்மணி காணாம போகணும், இவங்க என்ன செய்யணும், அந்த சிடியை வாங்குற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அந்த பெண்ணை வந்து ஏதாவது பண்றதுதான் இவங்களோட ஐடியாவாக இருந்தா பணத்தை இவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு பங்கு பணத்தை கொடுத்துருக்காங்க, ஆனாலும் அந்த பெண்ணை காணோம் அப்படின்றப்ப இதுல வேற ஏதோ விவகாரம் இருக்கிறதாக இந்த சிபிஐக்கு தோணுச்சு. அதனால அவங்க பொலிட்டிக்கல் ஆங்கிள் இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது இது ஏன் ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட அதை செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சிபிஐ அந்த கோணத்துல இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. பொலிட்டிக்கல் மோட்டிவ் அப்படின்னு வர்றப்பவே இந்த அமைச்சருக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரங்க, அவர் கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு அவருடைய எதிர்த்தரப்பு எல்லாத்த பத்தியும் விசாரிச்சாங்க. அதுல இந்த அமைச்சருக்கு இந்த அமைச்சருடைய பேரு கெட்டு போனா அது யாருக்கு லாபமா இருக்கும், குறிப்பாக அவங்களுடைய கட்சிகளே அப்படின்னு பாக்குறப்போ அவர் அந்த கட்சியிலே இருந்த அவருக்கு எதிர்த்தரப்பாக இருந்த ஒருத்தருடைய பிஷ்னோய் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ உடைய பெயர் வந்து அடிபட்டுச்சு. அந்த எம்எல்ஏவை இவங்க வந்து டார்கெட் பண்ணி அவருடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. அப்போ அதுல அவங்களுக்கு ஒரு க்ளூ என்ன கிடைச்சது அப்படின்னு சொன்னா, இந்த பன்வாரி தேவி ஒரு க்ளூ கிடைச்ச க்ளூ என்னன்னா, இந்த பிஷ்ணோயுடைய சகோதரியும் இந்த பன்வாரி தேவியும் பேசின ஒரு ஆடியோ கிளிப் கிடைச்சிருக்கு இந்த சிபிஐக்கு. இந்த மல்கான் சிங் பிஷ்ணோய் அப்படிங்கிற அமைச்சரோட கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ ஒருத்தரும் அவருடைய சகோதரி, அவங்க அந்த எம்எல்ஏ உடைய சகோதரியும் இந்த காணாமல் போன பன்வாரி தேவியும் வந்து போன்ல பேசின ஒரு ஆடியோ கிளிப் கிடைச்சிருக்கு. அந்த ஆடியோவில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த சிடிக்காக அந்த அமைச்சர் தரப்பு கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் தர்றதாக ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுல 7 கோடி ரூபாயில 5 கோடி ரூபாய் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பன்வாரி தேவி வந்து அந்த ஆடியோல சொல்லியிருக்காங்க. பாக்கி 2 கோடி வந்து இன்னொருத்தருக்கு, இவங்க 2 பேருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான ஒரு நபருக்கு, அவருக்கும் அவங்க வந்து ஏதோ ஒரு கார் அந்த பெண்ணுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க. அது அந்த வகையில அவருக்கு 2 கோடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீல் பேசினதாக அந்த ஆடியோ கிளிப்ல இருக்கு. இதுதான் இந்த சிபிஐக்கு கிடைச்ச முதல் ஆதாரம். இந்த ஆதாரத்தின் அடிப்படையில இந்த பிஷ்ணோய் தரப்பை வந்து மேலும் விசாரிக்கிறாங்க இந்த சிபிஐ. இந்த பிஷ்ணோய் தரப்பை மேலும் விசாரிச்சதுல என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து அந்த பிஷ்ணோய்க்கு தெரிஞ்ச சில லோக்கல் ஆளுங்க சில பேர் வந்து இந்த பன்வாரி தேவியோட கடைசியாக கார்ல அவங்க இந்த பன்வாரி தேவியை அழைச்சிட்டு போனதாக தெரிஞ்சு அவங்களையும் பிடிச்சு விசாரிக்கிறாங்க. அப்படி அவங்களை விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, நான் வந்து கூட்டு போய் இன்னொரு கேங்கிட்ட இந்த பன்வாரி தேவியை கார்ல அழைச்சிட்டு போய் இந்த சிடி வாங்குற விஷயமா பேசணும், பேசிட்டு இன்னொரு கேங்கிட்ட நாங்க கை மாத்தி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இது எங்கன்னு போய் பார்த்து அவங்க யார் அந்த கேங்கு, யார் இது பண்ணது அப்படிங்கறத கண்டுபிடிச்சு அந்த பன்வாரி தேவி கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத சிபிஐ கண்டுபிடிக்கிறாங்க. அவருடைய பாடியும் டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ இந்த மல்கான் சிங் பிஷ்ணோய்க்கும் இந்த இதுக்கும் தொடர்பு இருக்கு. சோ அவருடைய இதுலதான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மல்கான் சிங் பிஷ்ணோய் சொல்லித்தான் இந்த பன்வாரி தேவி வந்து இவர்கிட்ட இந்த லோக்கல் மினிஸ்டர் கிட்ட பழகுனாங்க அப்படிங்கிற ஆங்கிள் இந்த விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம் வந்துச்சு. அதாவது தன்னுடைய அரசியல் எதிரியை காலி பண்றதுக்காக ஒரு பெண்மணியை ஏவி விடுறாரு ஒரு எம்எல்ஏ ஒருத்தர். அந்த பெண்மணியும் அந்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதே விஷயத்தை வச்சு இவரை மிரட்டுறாங்க. இதுதான் இங்க கேஸ் அப்படின்னு நினைச்சா அது இல்லைங்க. அதை விட மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு அங்கதான் இருக்கு. அதாவது இந்த மல்கான் சிங் வந்து அவர் அந்த மடர்னாவை காலி பண்றதுக்கு அவங்களை இறக்கி விட்டதெல்லாம் கரெக்டு தான். ஆனா இந்த விஷயத்தை வச்சு அந்த பன்வாரி தேவி வந்து இந்த மல்கான் சிங் பிஷ்ணோயை மிரட்டல. அவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது மல்கான் சிங் பிஷ்ணோய்க்கும் இந்த பன்வாரி தேவிக்குமே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. இந்த பிஷ்ணோய் மூலமாக பன்வாரி தேவிக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அவர்களுடைய மூன்றாவது குழந்தை அப்படிங்கிறது இந்த பிஷ்ணோய்க்கு பிறந்தது அப்படிங்கிற தகவல் இந்த விசாரணையில வெளியே வருது. இதை வச்சுதான் இந்த பிஷ்ணோயை இந்த பன்வாரி தேவி மிரட்டி இருக்காங்க அப்படிங்கிறத சிபிஐ கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி இந்த அரசியல்வாதிகள் ரெண்டு பேருமே டபுள் கிராஸ் பண்ணதுனால, அந்த பெண்மணி டபுள் கிராஸ் பண்ணதுனாலதான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பன்வாரி தேவியை கொல்றதுக்கு பிளான் பண்ணி அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய சில கிரிமினல்ஸ் கேங்ஸை வச்சு இதை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது சிபிஐ இன்வெஸ்டிகேஷனாக இருக்கு. அந்த எல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இப்ப இதுல இன்னொரு முக்கியமான திருப்பம் என்ன அப்படின்னா, இந்த லோக்கல் அதுல இன்வால்வ் ஆன கிரிமினல்ஸ் இந்த ஆக்ட்ல சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் ரவுண்ட் அப் பண்ணி அரெஸ்ட் பண்றப்போ இந்த பன்வாரி தேவியுடைய கணவர் அமர்சந்த், அதாவது தன்னுடைய மனைவியை காணோம் கம்ப்ளைண்ட் கொடுத்தார் இல்லையா, அந்த அமர்சந்தையும் சேர்த்து ஒரு குற்றவாளியாக அரெஸ்ட் பண்றாங்க சிபிஐ. என்னப்பா அது கம்ப்ளைண்ட் கொடுத்தவரே அரெஸ்ட் பண்றாங்க, அவர் தானே தன்னுடைய மனைவியை காணோம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அவர் தான் சிபிஐ விசாரணைக்குமே வந்து வேணும்னு சொல்லி பெட்டிஷனை போடுறாரு, அவரையே அரெஸ்ட் பண்றாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஆனா உண்மையிலேயே ஒரு கேஸினுடைய இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட்ங்கிறது இதுதான். அதாவது இந்த தன்னுடைய மூன்றாவது குழந்தை பன்வாரி தேவிக்கும் தனக்கும் பிறக்கல, அது இந்த மல்கான் சிங் பிஷ்னாயுடைய குழந்தை தான் அப்படிங்கிறது இந்த கணவருக்கும் தெரியும் அப்படிங்கிறது தான் சிபிஐ விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசியாக அவங்க பன்வாரி தேவியை கொல்லணும்னு முடிவு பண்றப்போ அந்த பன்வாரி தேவியை அழைச்சிட்டு போறதுக்காக, கார்ல அழைச்சிட்டு போறதுக்காக அவங்க கூட அனுப்புற அந்த ஆட்கள் கூட அனுப்புனதும் இந்த அமர்சந்த் தான் அனுப்பியிருக்காரு. அதுக்காக பணமும் வாங்கி இருக்காரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அவரும் ஒரு குற்றவாளி தான். அவர் வந்து வெளி உலகத்தை ஏமாத்துறதுக்காக தான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சிபிஐக்கான பெட்டிஷனையும் போட்டு இந்த கேஸையே இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சு அவரையும் ஒரு குற்றவாளியாக, கொலைக்கு உடந்தையாக இருந்த குற்றத்திற்காக அவரையும் குற்றவாளியாக சேர்த்து அரெஸ்ட் பண்ணாங்க சிபிஐ. ஒரு அமைச்சருக்கு எதிரான பாலியல் புகாராக தொடங்குகிற இந்த கேஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெண்டட்டாவாக போய் அதுக்கப்புறம் அந்த விக்டிமே ஒரு கிரிமினல் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அந்த காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்த கணவரே ஒரு அக்யூஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளவு திருப்பங்கள் நிறைஞ்ச இந்த வழக்கை சிபிஐ 100 நாட்கள்ல விசாரிச்சு முடிச்சு சார்ஜ் ஷீட்டையும் போட்டிருக்காங்க. இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான இவ்வளவு ட்விஸ்டும் டேர்ன்ஸும் நிறைஞ்ச ஒரு வழக்கை இப்படி விசாரிச்சு முடிக்க முடியும் அப்படிங்கிறது சிபிஐக்கு கண்டிப்பாக ஒரு திறமையான அமைப்பு தான். சிபிஐ மிகப்பெரிய ஒரு சாதனையாகவே இந்த வழக்கை சொல்லலாம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.